வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு பயங்கரமான கதை. இது உண்மையிலேயே நடக்குமான்னு கேட்டா நம்ம நம்ப வைக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். நம்ம முதல் கதை ஒரு சின்ன கிராமத்துல நடக்குது. அங்க ஒரு பழைய வீடு இருக்கு. அந்த வீட்டை பத்தி பல கதைகள் சொல்லப்படுது. யாரும் உள்ள போக மாட்டாங்க, பக்கத்துலயும் போக மாட்டாங்க. அந்த வீட்டுல பேய் இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. ஒரு நாள் நம்ம ராஜு கொஞ்சம் தைரியசாலி பையன், அவன் நண்பர்கள் கிட்ட பெட்டு கட்டுறான். நான் அந்த வீட்டுக்குள்ள போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு வர்றேன்னு சொல்றான். நண்பர்கள் எல்லாம் வேண்டான்னு சொல்றாங்க. ஆனா ராஜு கேட்கல. என்னடா பயந்துட்டீங்களான்னு கேட்டுட்டு நான் போறேன்டான்னு சொல்றான். ராத்திரி நேரம் பௌர்ணமி நிலா வெளிச்சத்துல ராஜு அந்த வீட்டை நோக்கி போறான். சுத்தி ஒரு மயான அமைதி, காத்து சத்தம் கூட இல்ல. அவன் கதவை திறக்கிறான். அது ஒரு கீழ் சத்தத்தோட திறக்குது. உள்ள ஒரே இருட்டு. எங்கிருந்தோ ஒரு அழுகை சத்தம் கேக்குது. ராஜுவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வருது. ஆனா அவன் வெளியில காட்டிக்கல. அவன் செல்போன் டார்ச்ச அடிச்சுக்கிட்டே போறான். சுத்தி பழைய பொருட்கள், சிலந்தி வலைகள், சுடுருன்னு ஒரு பெரிய சத்தம். ராஜு அப்படியே உறைஞ்சு போறான். பக்கத்துல ஒரு ரூமுக்குள்ள இருந்து சத்தம் வருது. அவன் மெதுவா அந்த ரூமை நோக்கி போறான். ரூமுக்குள்ள ஒரு ஊஞ்சல், அது தானா ஆடிக்கிட்டு இருக்கு. யாருமே இல்ல. ராஜுவுக்கு அப்படியே நெஞ்சு படபடக்குது. பாருங்க, அவன் ஒரு போட்டோ எடுக்கலான்னு கேமராவை ஆன் பண்றான். அப்போ அந்த ஊஞ்சல்ல ஒரு குழந்தை உட்கார்ந்து சிரிக்கிற மாதிரி ஒரு நிழல் தெரியுது. ராஜுவுக்கு அப்படியே உயிர் போயிடுச்சு. அவன் அந்த போட்டோவை எடுக்கிற நேரத்துல அந்த நிழல் அவன் பக்கத்துல வருது. போகாதே, இங்கேயே இரு ஒரு குரல் கேக்குது. ராஜு அங்க இருந்து அலறி அடிச்சுட்டு ஓடுறான். வெளியில வந்து நண்பர்கள் கிட்ட சொல்றான். யாருமே நம்பல. ஆனா அவன் எடுத்த போட்டோல அந்த ஊஞ்சல்ல ஒரு குழந்தையோட தெளிவில்லாத உருவம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராஜு அந்த வீட்டை பத்தி பேசவே மாட்டான். ரெண்டாவது கதை ஒரு விவசாய கிணறை பற்றி. அந்த கிணறு ரொம்ப பழசு, யாரும் தண்ணி எடுக்க மாட்டாங்க. அதுல ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு கிராம மக்கள் சொல்லுவாங்க.
ஒரு நாள் ஒரு புது விவசாயி அந்த ஊருக்கு வர்றான். அவன் இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறான். நான் அந்த கிணத்துல இருந்துதான் தண்ணி எடுப்பேன்னு சொல்றான். கிராம மக்கள் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கல. அவன் கிணத்துல தண்ணி எடுக்க போறான். கிணறு ரொம்ப ஆழமா இருக்கு. தண்ணி எடுக்கிறதுக்காக கயிறை உள்ள விடுறான். கயிறு ஒரு இடத்துல சிக்கிக்குது. அவன் அதை எடுக்கலாம்னு உள்ள எட்டி பாக்குறான். அப்போ உள்ள இருந்து ஒரு பொண்ணோட முகம் தெரியுது. அந்த பொண்ணு சிரிக்குது. அவனோட கயிறை பிடிச்சு இழுக்குது. அவனுக்கு அப்படியே கை கால் உதறுது. அவன் கயிறை விட்டுட்டு ஓடுறான். வீட்டுக்கு வந்து இத சொல்றான். யாருமே நம்பல. உன் கண்ணுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கும்னு சொல்றாங்க. ஆனா அவன் விடல. நான் நேர்ல பார்த்தேன்னு சொல்றான். மறுநாள் அவன் மறுபடியும் கிணத்துக்கிட்ட போறான். உள்ள எட்டி பாக்குறான். உள்ள ஒண்ணுமே இல்ல. அவன் கிணத்து தண்ணியில முகம் கழுவலாம்னு குனிறான். அப்போ தண்ணிக்குள்ள அந்த பொண்ணோட முகம் மறுபடியும் தெரியுது. இந்த தடவை அது அழுகுது. என்ன காப்பாத்துன்னு சொல்லுது. விவசாயி அப்படியே பயந்து போயிடுறான். அவன் கிராம மக்கள் கிட்ட போய் சொல்றான். எல்லாரும் சேர்ந்து கிணத்துல இறங்கி பாக்குறாங்க. உள்ள ஒரு பொண்ணோதை எலும்பு கூடு கிடக்குது. அந்த பொண்ண பல வருஷங்களுக்கு முன்னாடி யாரோ கொன்னு கிணத்துல போட்டிருக்காங்க. அந்த விவசாயி அந்த பொண்ணோட எலும்பு கூட்டை எடுத்து முறைப்படி அடக்கம் பண்றான். அதுக்கப்புறம் அந்த கிணத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அந்த விவசாயி அந்த கிணத்து தண்ணியை எப்பவும் எடுக்கல. மூன்றாவது கதை ஒரு பழைய கண்ணாடிய பத்தி. இந்த கண்ணாடி ஒரு காலத்துல ஒரு பெரிய அரமனையில இருந்துச்சாம். அந்த கண்ணாடியில முகத்தை பார்த்தா நம்மோத எதிர்காலம் தெரியுமா. நம்ம லதா ஒரு காலேஜ் பொண்ணு. அவ ஒரு பழைய கடையில இந்த கண்ணாடிய வாங்குறா. அவளுக்கு இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு தெரியும். ஆனா அவளுக்கு ஒரு ஆர்வம், பாப்போம் என்ன தெரியுதுன்னு சொல்றா. அவ அந்த கண்ணாடிய வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றா. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி கண்ணாடியில முகத்தை பாக்குறா. அப்போ அவளோட முகம் அப்படியே மாறுது. அவளோட முகம் வயசாகி விகாரமா தெரியுது. அவளுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆகுது. அவ கண்ணாடிய தூக்கி போடுறா. கண்ணாடி உடையல. ஆனா அதுல இருந்து ஒரு புகை வருது. அந்த புகையில இருந்து ஒரு சத்தம் கேக்குது.
உன் எதிர்காலம் இதுதான்னு சொல்லுது. லதாக்கு அப்படியே கை கால் நடுங்குது. மறுநாள் அவ காலேஜ்க்கு போறா. அன்னைக்கு அவளுக்கு ஒரு விபத்து நடக்குது. அவளோட முகம் அப்படியே சிதஞ்சு போகுது. ஹாஸ்பிட்டல்ல கண்ணாடியில அவன் முகத்தை பாக்குறா. அது நேத்து ராத்திரி கண்ணாடியில பார்த்த முகம் மாதிரியே இருக்கு. பாருங்க, லதாக்கு அப்படியே பேரதிர்ச்சி. அவ அந்த கண்ணாடிய உடைச்சிடுறா. ஆனா அவளோட முகம் அப்படியே மாறிடுச்சு. அந்த கண்ணாடியில தெரிஞ்ச எதிர்காலம் நிஜமாகிடுச்சு. நாலாவது கதை ஒரு காட்டை பட்டி. அந்த காட்டுக்குள்ள ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு யாரும் போக மாட்டாங்க. ராத்திரி நேரம் அந்த காட்டுக்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் கேக்குமாம். நம்ம சரண் ஒரு அட்வென்ச்சர் விரும்புகிற பையன். அவன் இந்த காட்டுக்குள்ள போகலாம்னு பிளான் பண்றான். அவன் நண்பர்கள் எல்லாம் வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனா சரண் கேக்கல. நான் போறேன்டான்னு சொல்றான். சரண் ராத்திரி அந்த காட்டுக்குள்ள போறான். சுத்தி ஒரு பயங்கரமான அமைதி. அவனுக்குள்ள ஒரு பயம் வருது. ஆனா அவன் வெளியில காட்டிக்கல. அவன் கோவில நோக்கி போறான். சுடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம். அவனுக்கு அப்படியே நெஞ்சு படபடக்குது. அந்த சத்தம் ஒரு பொண்ணோட சத்தம் மாதிரி இருக்கு. அது அழுகுது. சரண் அந்த சத்தத்தை நோக்கி போறான். ஒரு பெரிய மரத்துக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு நிக்கிறா. அவளோட முதுகு பக்கம் தெரியுது. அவள் ரொம்ப சோகமா இருக்கா. சரண் அவளை கூப்பிடுறான். அந்த பொண்ணு திரும்பி பாக்குறா. அவளோட முகம் அப்படியே எலும்பு கூடா இருக்கு. அது சிரிக்க ஆரம்பிக்குது. என்ன தேடி வந்தியான்னு கேக்குது. சரண் அங்கிருந்து அலறி அடிச்சிட்டு ஓடுறான். அவன் வீட்டுக்கு வந்து இது சொல்றான். யாருமே நம்பல. நீ ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா சரண் அந்த காட்டுத்துள்ள மறுபடியும் போகவே இல்ல. அஞ்சாவது கதை ஒரு பையனை பட்டி. அவன் பேரு அருண். அவனுக்கு சில நாட்களா ஒரு கனவு வருது. கனவுல ஒரு பொண்ணு வந்து அவன் கிட்ட பேசுது. என்ன காப்பாத்துன்னு சொல்லுது. அருணுக்கு இதெல்லாம் ஒரு கனவுன்னு தோணுது. ஆனா ஒவ்வொரு நாளும் அதே கனவு. அந்த பொண்ணு அவன் கிட்ட அவளோட கதையை சொல்லுது. அவளை யாரோ கொன்னு ஒரு இடத்துல புதைச்சிருக்காங்க. அந்த இடத்தை கண்டுபிடி சொல்லுது. அருண் அந்த கனவை சீரியஸாக எடுத்துக்கிறான். அவன் அந்த கனவுல வந்த இடங்களை ஞாபகம் வச்சுக்கிறான். ஒரு நாள் அவன் அந்த இடத்தை தேடி போறான். அது ஒரு பழைய பூங்கா. அந்த பூங்காக்குள்ள ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு அடியில தான் அந்த பொண்ணை புதைச்சிருக்கிறாங்க.
அருண் அந்த இடத்துல மண்ணை தோன்றான். உள்ள ஒரு பொண்ணோட எலும்பு கூடு கிடைக்குது. அருண் போலீஸுக்கு தகவல் சொல்றான். போலீஸ் வந்து எலும்பு கூட்டை எடுத்துட்டு போறாங்க. விசாரணையில அந்த பொண்ணு காணாம போன ஒரு கேஸ்ல இருந்துச்சுன்னு தெரியுது. அந்த பொண்ணை கொன்னவங்களை போலீஸ் கைது பண்றாங்க. அந்த பொண்ணோட ஆத்மா அருணுக்கு நன்றி சொல்லுது. அதுக்கப்புறம் அருணுக்கு அந்த மாதிரி கனவுகள் வரல. கடைசி கதை ஒரு பழைய அப்பார்ட்மெண்ட்டை பத்தி. அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்கு யாரும் போக மாட்டாங்க. அங்க ஒரு பேய் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம ரவி ஒரு புதுசா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரான். அவன் இந்த ரூம் கதையை கேட்கறான். நம்புற மாதிரியே இல்லையேன்னு சொல்றான். அவன் அந்த ரூம்ல தங்கலாம்னு முடிவு பண்றான். ரவி அந்த ரூம்ல தங்க போறான். ராத்திரி நேரம், ரூம்ல ஒரே இருட்டு. அவன் லைட் ஆஃப் பண்றான். தூங்க போறான். சுடிர்னு அவனோட கண்ணுக்கு முன்னாடி ஒரு நிழல் தெரியுது. அந்த நிழல் அப்படியே ரூமை சுத்தி வருது. ரவிவுக்கு அப்படியே பயம் வருது. அவன் லைட்டு போடலாம்னு கை நீட்டுறான். அப்போ அந்த நிழல் அவனோட கைக்கு மேல போகுது. அவனுக்கு அப்படியே சில்லுன்னு ஆகுது. அந்த நிழல் அவன் பக்கத்துல வருது. போகாத, இங்கேயே இருன்னு ஒரு குரல் கேக்குது. ரவி அப்படியே அலறி அடிச்சுட்டு ஓடுறான். அவன் அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டுட்டு போயிடுறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.